நிகழ்ச்சியினுடைய தலைவர் சகோதரர் ராசி பன்னீர்செல்வம் அவர்களே, நூலை வெளியிட்ட எங்கள் ஆசான் பிகே அவர்களே, அவரது துணைவியார் திருமிகு டோரதி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, விழாவினுடைய நாயக நாயகிகள் மருத்துவர் ஜெயராமன் அவர்களே, சகோதரி மணிமேகலை அவர்களே, இறுதியாக வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற ஆதவன் தீட்சண்யா அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கின்ற ஜெயவேல் அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, மரியாதைக்குரிய ஆதிதிராவிடர்களே, சந்திர ரவீந்திரன் அவர்களே, பெயர் சொல்ல முடியாத அளவிற்கு நண்பர்கள் இருப்பதால் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி ஒரு சிறிய உரையை முடிக்க ஆசைப்படுகின்றேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, பெரும்பாலும் மருத்துவர்கள் அடுத்தவங்க பேசுகிறத கேட்குறதில்ல, அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். ஆனால் எனக்கு ஜெயராமன் படித்து முடித்த பிற்பாடு அவரை எனக்கு ஆறாவதுலேருந்து நல்லா தெரியும். ஏன்னாக்கா குடும்ப உறவு என்ற அடிப்படையில் அந்த புஸ்தகத்தில் கூட போட்டிருக்கேன். படித்து முடித்த பிற்பாடு நானும் அவரும் சந்திக்கிற பொழுது நிறையா விஷயங்களை பேசுவார். அவருடைய காதலை பற்றி என்கிட்ட அடிக்கடி பேசுவார். உலகத்தில் இருக்கிற காதல் என்னன்னு ரொம்ப காதல் இருக்குது, நிறைய காதல் கதைகள் இருக்குது. அதனால் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட பல்வேறு காதல் கதைகளில் முதன்மையானது மார்க்ஸ் ஜென்னி காதல் தான். மார்க்ஸ் ஜென்னி காதலை பற்றிய ஒரு புஸ்தகம் மார்க்ஸ் எழுதின கார்ல் மார்க்ஸுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சாமிநாத சர்மா ஒரு புஸ்தகம் போட்டிருக்கார். அந்த புஸ்தகத்தை என் மனைவி எனக்கு பரிசளித்தாங்க. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நானும் என் துணைவியாரும் பூரசக்குடியில் ஒன்றா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பொழுது அந்த பூரசக்குடியில் ஒரு நூலகம் இருந்துச்சு. அந்த நூலகத்தில் இருந்து கார்ல் மார்க்ஸுங்கிற ஒரு புஸ்தகத்தை என் துணைவியார் எடுத்துக்கிட்டு வந்து படிச்சுட்டு அந்த புஸ்தகத்தை எனக்கு பரிசளித்தாங்க. ஏன்னாக்கா அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் காதலித்த காலம். எனக்கு அந்த புஸ்தகத்தை பார்த்த உடனே மிரண்டு போயிட்டேன். ஏன்னா என் துணைவியாருடைய குடும்பமே இந்த முற்போக்கு சிந்தனை உள்ள குடும்பம். அதனால் அந்த புஸ்தகத்தை படிச்சுட்டு அதை என்கிட்ட கொடுத்தாங்க. நான் அந்த புஸ்தகத்தை ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50 தடவையாவது படிச்சிருப்பேன். அந்த புஸ்தகத்தை வாங்கி ஜெயராமன்ட்ட கொடுத்தேன், இதை படிங்க அப்படின்னு. படித்தார். அப்புறம் அந்த புஸ்தகத்தை பற்றி நிறைய விஷயம் பேசியிருக்கிறான். அதுக்கப்புறம் நிறைய அப்புறம் எல்லா விஷயமும் பேசப்பட்ட விஷயங்கள் தான். எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, மருத்துவராக பணியில் சேர வேண்டிய ஒருவர் தன்னுடைய மருத்துவ பணியை பற்றி இதில் எப்படி மருத்துவ பணி, இதை எப்படி கிளினிக் ஆரம்பிக்கலாம், இதை எப்படி ஜெயிக்கலாம், இதுக்குள்ளே எப்படி போகலாம் என்பதை பற்றி யோசிக்காமல் இந்த முற்போக்கான பல்வேறு விஷயங்களை பற்றியெல்லாம் எப்படி யோசிக்கிறாரு அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு ஆச்சரியம் உண்டு. அதனால் இந்த உலகத்தில் இருக்கிற பல்வேறு அற்புதமான காதல் கதைகளை பற்றி, காதல் கதைகள் அல்ல, காதல் நிகழ்வுகள், வரலாறுகளை பற்றியெல்லாம் அவருக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதையெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக யூகிப்பார். ரொம்ப ஷார்ப்பு. ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாக்கா அதிலேருந்து அவருக்கு விளக்கி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, அதிலேருந்து அவரே விளங்கிக்கிடுவார். அநேகமாக நெப்போலியனுடைய தளபதியாக இருந்த கிப்போர்டு அவருடைய காதல் கதையெல்லாம் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அது எல்லாத்தையும் தாண்டி தாய்நாவலை பற்றி மணிமேகலைகிட்ட கொடுத்து படிக்க சொல்லியிருக்கிறேன். ராசு நல்ல பெருமாள் எண்ணங்கள் மாறலாம் புஸ்தகத்தை அவர்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லியிருக்கேன். ஆனால் எல்லா புஸ்தகத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டாரா என்னன்னு எனக்கு தெரியாது. எண்ணங்கள் மாறலாம் புஸ்தகத்தை மட்டும் படிச்சுட்டு அவர் மனைவிட்டையும் கொடுத்தார். ஏன் மனைவிகிட்ட கொடுத்தாருங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, டாக்டர்கள் தப்பு பண்ணலாம்ங்கிறது தான் அதனுடைய மைய கருத்து. அதாவது புஸ்தகத்தை படித்தவங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு அறிஞர்கள் எழுதின புஸ்தகத்துக்கும் ஒரு மைய கருத்து இருக்குது. ஆனால் நீங்கள் டாக்டருங்க பண்ணுற தப்பை மட்டும் நீங்கள் அப்படியே நோண்டி எடுக்கக்கூடாதுங்கிறது தான் அவருடைய மைய கருத்து. என்னுடைய ஆசை, நான் அவர்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன். அவர் அபேகா நூலக அபேகாவை ஆரம்பிக்கிற பொழுது கூட இதிலேருந்து நீங்கள் சமூகத்துக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கிட்டு இதை ஆரம்பிங்கன்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய நிகழ்வுகளை வந்து பதிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அவர் அதை ஆரம்பத்தில் செஞ்சார், அப்புறம் செஞ்சாரா என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னாக்கா அவர் ஆரம்பத்தில் திரு பிகே பேசின அணையா விளக்கு, அதுக்கப்புறம் வந்த சில பேச்சுக்களை எல்லாம், ஏன்னா பிகே பேசின எல்லாமே பதிவு செய்யப்பட வேண்டியது. அவரை போல் நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, புதுக்கோட்டையில் வந்து லிவிங் லெஜண்ட் ஒரு 3 பேர் இருந்தாங்க. இப்போ 2 பேர், ஒருத்தர் இல்லை, இப்போ 2 பேர் இருக்கிறாங்க. பிகே ஒன்று, சென்னையில் இருக்கிற முனைவர் சாமிநாதன், மூணாவது வந்து முனைவர் வீரபாண்டியன். 3 பேரும் புதுக்கோட்டையில் வாழ்ந்த லெஜண்ட்டு. வீரபாண்டியனுடைய மறைவு புதுக்கோட்டைக்கு வந்து ரொம்ப பேரிழப்பு. அவரை பற்றி ரொம்ப பேருக்கு தெரியாது. அவருடைய சேவையும் தெரியாமல் வாழ்ந்து போன ஒரு நாசமாக போன ஒரு வாழ்க்கையில் அது ஒன்று. நாங்கள்லாம் புலம்பி இருக்கிறோம். பிகே வந்து அதை நினச்சி நினச்சி புலம்பி இருக்கிறாரு. சாமிநாதன் சார் அது மாதிரி புதுக்கோட்டையை பற்றி உலகம் பூரா கொண்டுட்டு போனது சாமிநாதன். எத்தனை பேர் சாமிநாதனை பற்றி பேசியிருக்கிறாங்க? புதுக்கோட்டையில் பிறக்காத பிகே தான் புதுக்கோட்டையை பற்றி கொண்டுட்டு போனார். எத்தனை பேர் அதை பற்றி நினச்சிருக்கிறாங்க? இவைகள் எல்லாவற்றையும் விட இன்னைக்கு எனக்கு இந்த மையத்திலிருந்து இது ஒரு முற்போக்கான ஒரு அறிஞர்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க. தீட்சண்யா இங்கே உட்கார்ந்துருக்கிறார். சமூகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இன்னைக்கு இருக்கிற அபாயங்களை பற்றியெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இந்த அரங்கம் ஜெயராமனுடைய இந்த நூல் வெளியீட்டு விழா, அவரை பற்றி பேச, அவரை வாழ்ந்த திருமணங்கிறது மாதிரி ஈஸியான ஒரு விஷயம் இந்த உலகத்திலே இல்லை. யார் வேணாலும் கடன் கொடுப்பாங்க. பத்திரிக்கை அடிச்சுட்டாக்கா யார் வேணாலும் காசு கொடுப்பாங்க. சேவியர் சார்கிட்ட நாங்கள்லாம் அவர்கிட்ட எப்போ நன்கொடை போனாலும் முகமே சுளிக்காமல் எங்களுக்கு நன்கொடை கொடுக்குற ஒரு நன்கொடையாளரில் சேவியர் சார் ஒருத்தர். இவர் மாதிரி ஆளுகள்கிட்ட போய் கேட்டோம்னாக்கா கல்யாணத்துக்கு கடன் கொடுத்துருவாங்க, கல்யாணம் நடந்துடும் ஈஸியாக. வாழ்கிறது வாழ்க்கைக்கான கஷ்டம், அந்த கஷ்டங்களை எப்படி தாங்கி வாழ்கிறார்கள், அந்த வாழ்க்கையினுடைய கஷ்டத்தில் எதையெல்லாம் சமூகத்திற்கு சொல்லுகிறார்கள், அதுதான் முக்கியம். வாழ்க்கையில் அவர்கள் வாழ்வது பெரிதல்ல, அந்த வாழ்க்கையிலிருந்து அவர்கள் சமூகத்திற்கு சொல்வது பெரிது. அந்த வகையில் பார்த்தால் இங்கே இருக்கிற எல்லாருமே சமூகத்திற்கு சொன்னவர்கள் தான். எனக்கு எல்லாம் வருத்தமெல்லாம் என்னென்னா, இப்போ இருக்கிற முற்போக்காளர்கள் தான் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். அவ்வளோ அபாயகரமான விஷயங்கள் நாட்டில் நடக்குது. ஆனால் துரதிருஷ்டவசமாக முற்போக்கு சக்திகள் முட்டு சந்தியில் நிற்கிது. தீட்சணியாக வருத்தப்பட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, முற்போக்கு சக்திகள் முச்சந்தியில் நிற்கிறாங்க. இந்த பக்கத்து போகிறதா அந்த பக்கத்து போகிறதான்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் திரு ஜெயராமன் அவர்கள் இந்த விஷயங்களை தாண்டி இன்னும் சில முற்போக்கான விஷயங்களை அவர் சமூகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அவர்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய மருத்துவத்தை பற்றி ஒரு புஸ்தகம் போடுங்க. ரவீந்திரன்ட்ட சொல்லியிருக்கிறேன், உங்கள் மருத்துவத்தை பற்றி ஒரு புஸ்தகம் போடுங்க. டாக்டர் சுப்பையாட்ட சொன்னேன், உங்கள் மருத்துவத்துறையை பற்றி ஒரு புஸ்தகம் போடுங்க. அமரர் கருணாநிதி கிட்ட சொன்னேன், டாக்டர் கருணாநிதி கிட்ட, அவர் மாதிரி ஒரு ஜீனியஸை நான் சந்தித்ததே கிடையாது. அப்படி ஒரு ஜீனியஸ். அவர்கிட்ட உங்கள் மருத்துவம் சார்ந்த ஒரு ஆராய்ச்சிகளை விஷயங்களை நூலாக போடுங்கன்னு சொன்னேன். அவரும் கேட்கல, சுப்பையாவும் கேட்கல, டாக்டர் ரவீந்திரனும் கேட்கல, ஜெயராமனும் கேட்கல. அதை தாண்டி எல்லாம் செய்கிறாங்க. எது சமூகத்திற்கு தேவையோ அந்த விஷயத்தை அவர்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் என்னுடைய கருத்தாக ஆணித்தரமாக உறுதியாக நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஜெயராமன் மணிமேகலையினுடைய திருமணத்தில் முக்கிய பங்கு வகித்தவர்களில் நான் ஒரு ஆள். அவர்கள் கல்யாணம் இல்லை, அவர்கள் வாழ்கிறார்கள், அது எனக்கு மகிழ்ச்சி. அவர்கள் சிறப்பாக வாழ்கிறார்கள், அது எனக்கு அதைவிட மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியைப் போல எல்லோரும் அந்த மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டும், அந்த மகிழ்ச்சிக்கு தங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வழங்கிய திரு ஜெயராமன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி, மணிமேகலைக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.